அம்மா பசி கொடுமை என்று கட்டினோம். அப்பொழுது அந்த தாய் பக்கத்து வீட்டை கை நீட்டி அரிசி வாங்கி கஞ்சி சமைத்து கொடுத்துவிட்டு தன் வயிற்றுக்கு ஈரத்துணியை சுட்டி கொண்டார்கள். அதன் விளைவுதான் 85 லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். இந்த திட்டம் இந்த ராமச்சந்திரன் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து நடக்கும். ஒருவேளை இந்த திட்டத்திற்கு எனக்கு பணம் இல்லை என்றால் வீதி வீதியாக தெரு தெருவாக பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்துவேன். இது அண்ணா மீது ஆணை. வாழ்க அண்ணாநாமம்.
வணக்கம். சொன்ன தலைவன் துப்பாக்கி குண்டுக்கும் தொண்டையில் இடம் கொடுத்த கோமணவள்ளல் என்னுடைய தங்கமேனி திருத்தலைவன் வள்ளலுக்கெல்லாம் வள்ளல் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி, அது வேற மாதிரி ஒரு திட்டத்தை கொடு பாப்போம்.
உங்க அப்பன் சொன்னாரு,
குழந்தைகளை எம்ஜிஆர் தட்டேந்த வைத்து விட்டார், பிச்சைக்கார திட்டம்.
உங்க அப்பனை நிப்பாட்ட முடிஞ்சதா?
முட்டை கொடுப்பேன்.
தொட்டு இப்ப இவ்வளவு திட்டத்தை நிப்பாட்டி இல்ல, அம்மா திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தா நிப்பாட்டிட்டு இல்ல. நீ வா, ஓட்டு கேட்டு வாழ, மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாரு.
தமிழ்நாட்டில் செல்வ வளம் அதிகரித்துக் கொண்டே வாங்கும் சக்தி அதிகரித்து விட்டது.
அப்படியா? எதுல வாங்கும் சக்தி அதிகரித்து விட்டது? எங்களுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் பி சண்முகநாதன் அவர்கள் சொன்னாரு, அழகா சொன்னா. எதுல வாங்கும் சக்தி? இன்னைக்கு டாஸ்மாக்ல நல்லா கேளு, பொங்கலுக்கு 4 நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? 754 கோடி ரூபாய். டாஸ்மாக்ல எவ்வளவு வருமானம்? வசூல் எவ்வளவு? 754 கோடி ரூபாய். அது காரணம் என்ன? அந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டான்,
ஒரு பைசா குறையக்கூடாது, டார்கெட்டை அச்சீவ் செய்ய வேண்டும்.
டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும். நம்மாலும் மப்பு வேணும்னு போய் அடிச்சிட்டான். இப்போ இவர் டிவியில யாரு? இந்த இம்சை அரசன் 24 புலிகேசி வந்தாரு.
நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னத?
நான் மாணவர்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர்களை மீண்டும் மன்றாடி கும்பிட்டு கேட்கிறேன்.
சொல்லு.
போதையின் பாதைக்கு செல்லவே வேண்டாம்.
அதான் சொன்னார், மூடிட்டு சாத்துனாரு. போதையின் பாதைக்கு செல்லவே. இது நல்ல டிராமா பாத்தியா எப்படி ஷூட்டிங். இங்க நின்னுகிட்டு என்னன்றாரு?
போதையின் பாதைக்கு செல்ல வேண்டாம்.
அங்க
கலெக்ஷன் சரியாக வந்து விட்டதா?
இதுக்கு பேரு
திராவிட மாடல்.
வா 2026 வா. மக்கள் மாடல் என்னன்னு அப்ப காட்டுவான். எப்படி தமிழ்நாட்டு மாடல் பாக்குறேனே.
நாட்டின் வளர்ச்சிக்காக எதையா செய்திருக்கிறாயா?
அந்நிய முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோமே.
அதைத்தான் எடப்பாடியார் கேட்டா. வெள்ளை அறிக்கை எத்தனை கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறார், எத்தனை தொழிற்சாலைகள், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று லட்சக்கணக்கிலே கதை அளந்தீர்களே, வெள்ளை அறிக்கை வச்சிருக்காரா?
அமெரிக்கா புறப்படுகிறேன்.
நீ போட, நீ போய்யா, யாரு பத்த புள்ளைய, நீ போ அமெரிக்கா போ. எதுக்கு அமெரிக்கா போற?
அந்நிய முதலீட்டை ஈர்த்து வருவேன்.
எவ்வளவு வந்த, எத்தனை நாள் தங்கி இருந்தீங்க ஸ்டாலின்?
19 நாள்.
நல்ல குஜால். சரி, எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
15 லட்சம் கோடி.
ஓ அப்படியா? நான் கேட்கிறேன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி 7 நாள் அதே அமெரிக்காவில் தங்கி இருந்து 35 லட்சம் கோடியை அந்த மாநிலத்திற்கு கொண்டு போனாரே, விளம்பரப்படுத்தினாரா? ஆந்திராவினுடைய முதலமைச்சர் அவர் போகல, ஆனால் உள்துறை அமைச்சர் அனுப்பி அதே அமெரிக்காவில் 9 நாட்கள் தங்கி இருந்து அவர்கள் ஈர்த்த முதலீடு 27 லட்சம் கோடி. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் போய் தங்கி இருந்தது
19 நாட்கள்.
எவ்வளவு கோடி?
15 லட்சம் கோடி.
அந்த கம்பெனி எல்லாமே மெட்ராஸில் இருக்குது. இங்க லோக்கல் இருக்கிற கம்பெனி, அந்த ராயபுரம் மனோன்னு எனக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியாது இல்லை, எல்லா கம்பெனி இங்கே தான் இருக்கு. அந்த கம்பெனி கூட்டு போய் அமெரிக்காவில் உட்கார வச்சு கையெழுத்து வாங்குறாயா? இல்லை, ஆனா பயங்கரமான பிரெயின்யா தோப்பாவுக்கு பயங்கரம். நான் கேட்கிறேன், அது அங்கேயே பக்கத்து தெருவில் தான் இருக்காங்க கோடம்பாக்கத்தில். அவனை கூப்பிட்டு வந்து கையெழுத்து வாங்கிக்க வேண்டியதானே? அவனை கூப்பிட்டு வச்சுட்டு அந்த மாநாட்டில் இது மாதிரி ஒரு மேடையை போட்டு முதலீட்டு எப்படி ஈர்த்தார் தெரியுமா? அதுல டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க பிள்ளைங்கெல்லாம். நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். அதுல முதலாளிகள் இருக்கிறார். முன்னாடி அதானி உட்காந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. மகேந்திரா கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனி எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவர் எப்படி ஈர்த்தார் தெரியுமா முதலீடுகளை? ஒரு 4-5 லேடி மேடைக்குள்ள விட்டான். ஆமா ஆமா, அவனுக்கு ஃபீலிங் வருமா வராதா? ஏய், நான் சிரிக்கிறது சொல்லுங்க, அசிங்கம்ங்க, கேவலம் யா. நீ முதலீடுகளை ஈர்ப்பவன். இந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் பரதநாட்டியத்தை நீ போட்டிருக்கலாம், ஒரு கரகாட்ட நிகழ்ச்சி அந்த மேடையில போட்டிருக்கலாம். சொல்றியா? ஆமா, ஏன் முக்கற? நம்ம தொழிலெல்லாம் விட்டுட்டான், அதுல போயிட்டான். பாவம்ல, ஆட்சியா நடத்துறீங்க நீங்க, விளங்குமா? தமிழ்நாட்டில் என்ன அதிகமா இருக்கு? எனக்கு முன்னாலே பேசுகிற பொழுது நடராஜ் அவர்கள் சொன்னார்களே, கஞ்சா புழக்கம் அதிகரித்திருக்கிறது, எங்கு பார்த்தாலும் கஞ்சா. தினசரி பத்திரிகை புரட்டினா 10 கிலோ 20 கிலோ 30 கிலோ கஞ்சா பிடிபட்டது. இன்றைக்கு கூட மெத்தம்பெட்டமைன் இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறது. இதெல்லாம் தலைவர் ஆட்சியில் இருந்ததா?
அம்மா ஆட்சியில கஞ்சா கடத்தப்பட்டதா? அண்ணன், எங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் இதய தெய்வம் எடப்பாடியார் ஆட்சியில கஞ்சா கடத்தப்பட்டதா? இன்னைக்கு எவ்வளவு கஞ்சா வருது? ஆனா அன்றைக்கு ஆந்திராவிலிருந்து 1 கிலோ கஞ்சா தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. அந்த கஞ்சா வியாபாரி தரவில்லை. 1 கிலோ கொடு தமிழ்நாட்டுக்கு என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், தமிழ்நாட்டுல போலீஸ் நாங்க மாட்டிக்குவோம். அதாண்டா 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 அண்ணா திமுக. 1 கிலோ கஞ்சா வந்ததா? ஏங்க நான் ஒண்ணு சொல்றேன், டாக்டர் கையில் இருக்கிற கத்தி உயிரை காப்பாற்றும். சொல்லு, டாக்டர் கையில் இருக்கிற கத்தி உயிரை காப்பாற்றும், திருடன் கையில் இருக்கிற கத்தி உயிரை எடுக்கும். எடப்பாடியார் கையில் இருந்த போலீஸ், டாக்டர் கையில் இருந்த கத்தி மக்களை காப்பாற்றியது, கஞ்சா வரவில்லை. ஸ்டாலின் கையில் இருக்கிற கத்தி, திருடன் கையில் இருக்கிற கத்தி கடத்தி கொண்டே இருக்கிறார். அந்த கஞ்சாவை குடித்துவிட்டு கூலிப்படையில் இன்றைக்கு பல பேர் படுகொலை செய்யப்படுகிறார்களே, இந்த கொலைக்கு காரணம் அந்த மாணவர்களுடைய வயது 13, 14, 15. கொலை செய்கிற வயதானது. அந்த மாணவனை விசாரிக்கிற பொழுது சொன்னான், நான் கஞ்சா போதையில் என்ன செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. என்ன தமிழ்நாட்டை இப்படி கொண்டு வந்துட்டீங்களேடா, இப்படி ஆயிருச்சே. இந்த போதைப் பொருள் கடத்துகிறவன் யார் தெரியுமா? திமுக காரன். இந்த சமூக விரோதிகள் எல்லாம் எந்த கட்சியில் இருக்கிறான்? திமுக காரன். ஏழைகளை தாக்குறவன் யாரு? திமுக காரன். எல்லாத்துலயும் திமுக காரன் தானே இருக்கான். இன்னும் சொல்ல போனால் அருமை பெரியவர்களே, இன்றைக்கு இவ்வளவை கடத்திட்டு இருந்து பெரிய லீடர் யார் தெரியுமா? அதுக்கு இன்றைக்கு டெல்லியில போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி விசாரணை செய்து கொண்டிருக்கிறானே ஜாஃபர் சாதிக். யார் அவன்? சென்னை மாநகர் மாவட்டத்தினுடைய அயலகணியினுடைய செயலாளர். அவனை போலீஸ் பிடிச்சிருக்கு. யார் தெரியுமா அவன்? ஸ்டாலினோடு நின்று புகைப்படம் எடுத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோடு துணை முதலமைச்சரோடு நின்று புகைப்படம் எடுத்திருக்கிறார். உங்கள் எம்பி திராவிட பேரரசி கனிமொழியோடு நின்று அந்த 2000 கோடி ரூபாய்க்கு கடத்தினான போதைப் பொருளை ஜாஃபர் ஷரீப் அவன் படம் எடுத்திருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அவன் ஒரு படத்தை தயாரிப்பதற்கு பணத்தையும் கொடுத்திருக்கிறார். அந்த படத்தின் பெயர் மங்கை. ப்ரொடியூசர் யார்? ஜாஃபர் சாதிக். அந்த படத்தினுடைய டைரக்டர் யார் தெரியுமா? இயக்குனர் யார் தெரியுமா? இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி. உண்டா இல்லையா? எல்லாம் மாட்ட போறான், எல்லாம் திருட்டு பசங்க. போதைப் பொருள் கடத்துவனோடு கூட்டணியா? இன்னைக்கு இன்னொன்று நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்துச்சு? இந்த நாட்டையே உலுக்கியது இல்ல. திமுக தூங்க முடியல இன்னைக்கு. ஸ்டாலின் தூங்கல. காரணம் எடப்பாடியார் கேட்ட ஒரே கேள்வி, யார் அந்த சார்?
தூங்க மாட்டேன். எடப்பாடியார் இன்னைக்கு அம்மா வந்தா எப்படி கருணாநிதி அலறினாரோ, 2 நாள் உடம்பு சரியில்லைன்னு நிம்மதியா இருந்தார் ஸ்டாலின். 3வது நாள் வந்துட்டார் எடப்பாடியார். இதற்கு முன்பு சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலை, இன்றைக்கு அருமை நண்பர்களே டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடப்பட்டது பிப்ரவரி மாதம். இப்பொழுது அது அமலுக்கு வரப்போகிறது. நீங்கள் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். பிப்ரவரி மாதம் அவன் ஏல அறிவிப்பை வெளியிட்டானே, இந்த 10 வருடம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? 10 அடி இடைவெளி, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஸ்டாலின் அந்த புறம், இந்த புறம் எதிர்க்கட்சி தலைவர் நேருக்கு நேர் கேள்வி கேட்டார். பதில் சொல்ல முடிந்ததா? நாங்களும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். என்ன போராடின? உனக்கு எவ்வளவு எம்பி இருக்கா? 40 எம்பி இருக்கான்ல. ஒன்றிய அரசு பிப்ரவரி மாதம் அறிவித்தான் அல்லவா? அன்றைக்கே டெல்லியில நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து முடக்கி இருக்க வேண்டும். ஏன் செய்யல? இன்னைக்கு மக்கள் போராடுகிறான். மக்கள் பிரச்சனைகளை எதிர்க்கட்சி எனக்கு தெரிய வேண்டாமா? என்ன பிரச்சனை? எப்பொழுது கடிதம் எழுதினீர்கள்? நீங்கள் கடிதம் எழுதியாக சொல்லுகிறீர்கள், ஆனால் கடிதமே எழுதவில்லை என்று ஒன்றிய அமைச்சர் இன்றைக்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பதில் சொல். இந்த லிப்ஸ்டிக் வாங்கி ஒருத்தர் இருக்கான், அவன் யாரு? துரைமுருகன். அவன் ஏய் உட்காரியான்ட்டார். உன்ற பருப்பெல்லாம் அங்க வச்சுக்க. ஏன்னா தலைவர் காலத்துல இவங்க ஆண் நாட்டை கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. புரட்சி தலைவர் இருக்கிற போது 3 பேர் இருந்தா அசம்பிளில, இடி, புயல், மழை. அதுல இடி யார் தெரியுமா? கா சுப்பு. மழை யார் தெரியுமா? ரகுமான் கான். புயல் யார் தெரியுமா? இந்த லிப்ஸ்டிக் வாயன் துரைமுருகன். அண்ணன் சொன்னாரு, துரைமுருகா வேற எங்காவது வச்சுக்க, ஏன்ட்ட வச்சுக்காதேன்ட்டாரு. அன்றைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? இன்றைக்கு சுரங்கம் தோண்டப்படுவது, ஏலம் விடுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு வருவதற்கு காரணம், ஒரு சிங்கத்தை போல என் அண்ணன் எழுந்து கேட்டவுடனே புரிந்து கொண்டார் ஸ்டாலின், இது வேலைக்காகாது, நிறுத்தியே ஆக வேண்டும் என்ற உணர்வு வந்தது. அதை டெல்லியும் புரிந்து கொண்டது. இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறது. நான் மக்களை கேட்கிறேன், இதற்கு யார் காரணம்? அதிமுக தானே. இப்ப அதே மாதிரி கேட்டாரு. ஒரு மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அடையாளம், சென்னையினுடைய கௌரவ சின்னம் அண்ணா யூனிவர்சிட்டி, அங்கேயே ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். இதை செய்தவன் யார்? ஞானசேகரன். யார் அந்த ஞானசேகரன்? அவர் திமுகவினுடைய உறுப்பினர் அல்ல, அவர் அனுதாபி. என்னது? அவர் உறுப்பினர் அல்ல, அனுதாபி. இதுக்காவது வெள்ளை வரிக்கை வைய, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அனுதாபின்னு என்ன, உறுப்புன்னு என்னையா? எல்லாம் ஒண்ணுதானே. இவன் வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு மந்திரியை கூட்டு போய் பிரியாணி போட்டான். யார் அந்த சார் சொல்லு? ஒரு மந்திரி போய் அங்க போய் சாப்பிட்டான். யார் அந்த சார் இப்ப வரைக்கும் சொல்லல. இது விசாரிப்பதற்கு வரலட்சுமி என்ற அதிமுக வழக்கறிஞர் வழக்கு தொடுத்த உடனே நீதிமன்றமே முன் வந்து அதை விசாரித்து 3 IPS பெண் போலீஸ் அதிகாரிகளை விசாரணை குழுவாக நியமித்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்னார், இந்த ஞானசேகரனை கெடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்னொரு சார் இருக்கிறார், அவரையும் நீ திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொன்னார் என்பதை மீண்டும் ஒரு முறை அந்த விசாரணை குழுவிலும் பதிவு செய்திருக்கிறார். ஸ்டாலின் என்ன சொல்லுகிறார்? ஞானசேகரனைத்தான் உடனடியாக கைது செய்து விட்டோமே. இல்ல, நீ உடனடியாக கைது செய்யவில்லை, அழைத்து வந்தாய், விசாரித்தாய், பிறகு அந்த சார் போன் போட்டார், இவன் வெளியிட்டான் போலீஸ். அதற்கு பிறகு அண்ணா திமுக அந்த பிரச்சனை கையில் எடுத்த உடனே பிரச்சனை விபரீதமாகிவிட்டது என்று சொல்லி துரத்தி விட்ட ஞானசேகரனை, தப்ப விட்ட ஞானசேகரனை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் மீண்டும் கைது செய்தீர்கள். உண்மையா இல்லையா? சரி, அதெல்லாம் விடு. யார் அந்த சார்? யார் அந்த சார்னு தெரியுமா? நான் மீட்டிங் போறப்ப எல்லாருமே முன்னாடி இருந்துட்டு கத்துறான் அந்த சார் பேரை. நீங்க தான் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. யாரது பாத்தியா, மேடையில சொல்றாங்க, உங்களுக்கு என்ன துணிச்சல் இல்லையா? யார் அந்த சார்? அவர் மாரத்தன் ரேசல நான் சொல்லக்கூடாது, ஏன்னா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எப்படி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு? யார் அந்த சாருங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா ஸ்டாலின் ஆட்சி. அண்ணன் சொன்னார் 13 அமாவாசைன்னு, 2 அமாவாசை கூட இருக்காது, முடிஞ்சிரு தெரியுமில்ல. சட்டமன்றத்தில் நல்லா கேளுங்க, அண்ணன் 2.75 மணி நேரம், சாரி 2 மணி நேரம் 51 நிமிடம் சட்டமன்றத்தை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் உலுக்கி எடுத்தார். அது நீங்க பாத்தீங்களா? முடியாது. ஏன் தெரியுமா? Camera fault. என்னது? Technical fault. Virus புகுந்து விட்டது. நீ தாண்டா 3.5 வருஷமா புகுந்த வைரஸ் நீ. அப்படியா? நான் அப்பாவுன்னு ஒருத்தர் இருக்கான். யாரு? ஆமா, அந்த குதிரைமட்டி ஸ்டாண்ட்ல இருக்கிறவனாட்டும் இருப்பான் பாரு. நான் அப்பாவுவை கேட்கிறேன், அப்பாவு அவர்களே, நீங்கள் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட உடனே அந்த நாற்காலியில நீங்களாக போய் அமர்ந்து கொண்டீர்களா? கேட்க விரும்புகிறேன். சபாநாயகர் பதில் சொல்லுங்கள். மரபு என்ன? உங்களுடைய கரத்தை, ஒரு கரத்தை ஆளுகிற கட்சியினுடைய தலைவர் chief minister of Tamil Nadu mister Mu Ka Stalin பிடித்துக் கொண்டார். உங்களுடைய இன்னொரு கரத்தை எதிர்கட்சியினுடைய தலைவர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பற்றி கொண்டார். இரண்டு தலைவர்களும் அப்படியே கொண்டு போய் உங்கள் நாற்காலியிலே அமர வைத்தார்கள். இதற்கு என்ன பொருள்?
என்னையா பொருள் அப்பாவு? இதுக்கு என்ன பொருள்? சபாநாயகர் நாற்காலியில் உட்கார்ந்த நான் ஆளுகிற கட்சி எதிர்கட்சி பாகுபாடு காட்ட மாட்டேன் என்று பொருள். அப்பாவு, அதை செய்றீங்களா? நீங்க செய்றீங்களா? திமுக காரனை மட்டும் அந்த கேமரா படம் எடுக்குதியா? அண்ணா திமுக பக்கம் வரும்போது அந்த கேமரா டபக்குன்னு விழுந்துருது. அது எந்த கம்பெனின்னு தான் கேட்குறேன். அது அந்த ஃபுட்டேஜ் இருக்கிற கருவியெல்லாம் எங்கடா வாங்குனீங்க? அது என்னடா அண்ணா திமுக பேசுறப்ப மட்டும்? அது டெக்னிக்கல் ஃபால்ட். அப்படியா? உனக்கு ஒரு ஃபால்ட் கொடுக்க போறான் பாரு, இந்த 2026ல நீ எந்திரிக்கவே முடியாது. அது என்ன ஏமாற்று வேலை? அவர் கேட்கிறாரு, சரி நான் பேசிய அந்த 2 மணி 51 மணி நேரம் புட்டேஜை தாருங்கள் சபாநாயகரை. எடப்பாடியார் கேட்கிறார், சட்டமன்றத்தோட எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கேட்கிறார், உங்கள் பிரதிநிதியாக கேட்கிறார். அந்த புட்டேஜை கொடுத்தானா? இல்ல, 2 நிமிஷம் புட்டேஜ் கொடுக்குறான். எவ்வளவு பேசுறது? 2 மணி நேரம் 51 நிமிடம். ஆனால் சபாநாயகர் தந்தது எதிர்க்கட்சி தலைவருடைய கையில 2 நிமிஷம் புட்டேஜ் தர்றாருன்னு சொன்னா ஜனநாயகமா நடக்குது நாட்டுல?